இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரம் மாவட்டத்தில் வன்னியர் இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு ஒரு மணிமண்டபத்தை கட்டி அந்த மணிமண்டபத்திற்கு நேற்று திறப்பு விழா நடத்தி இருக்கிறார் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த மணிமண்டப திறப்பு விழா நடந்த அதே சமயத்தில் நடந்து முடிந்ததற்கு பிறகு இன்றைக்கு திமுகவை சார்ந்தவர்கள் திமுகவிலே வன்னியர் என்று சொல்லிக்கொண்டு ஸ்டாலினுக்கு கொடை பிடித்து கொண்டிருப்பவர்கள், ஸ்டாலினின் பின்னால் சுத்தி கொண்டிருக்கின்ற எடுபிடிகள், ஏவலாட்கள், அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? தமிழ்நாட்டிலே சமூக நீதியை இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காத்திருக்கிறார், அவர் சமூக நீதி காவலர் என்று சொல்கிறார்கள். அண்ணா பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற ஒரு மாணவியே காப்பாற்ற முடியவில்லை, இந்த ஸ்டாலின் போய் சமூக நீதியை காப்பாற்றப் போகிறாராம். எவ்வளவு மோசமான கூற்று, எவ்வளவு அயோக்கியத்தனமான கூற்று. சமூக நீதியை சாய்த்ததே இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். ஸ்டாலினை போல வன்னியர்களுக்கு யாரும் எந்த சாதனையும் செய்திருக்க முடியாது என்று வாய்கிழிய பேசுகிறார்கள் திமுகவை சார்ந்தவர்கள். ஸ்டாலினை போல வன்னியர்களை யாரும் வச்சு செய்திருக்க முடியாது. நான் கேட்கிறேன், தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சமூக நீதியை காத்தாரா அல்லது சாய்த்தாரா? வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கடந்த அதிமுக ஆட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு வழங்கப்பட்ட பொழுது அந்த இடஒதுக்கீட்டுக்கு எதிராக முதல் முதலில் கொக்கரித்தது யார் தெரியுமா? திருச்சியிலே இசை வேளாளர் சமூகத்தின் கூட்டத்தை கூட்டி வன்னியர்கள் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக முதல் முதலில் நீதிமன்றத்திற்கு சென்றது அந்த இசை வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு அமைப்பு. அந்த அமைப்பை கூட்டி வந்து அந்த கூட்டத்தை நடத்தியது யார் தெரியுமா? இன்றைக்கு அமைச்சராக இருக்கின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு ரகசிய உத்தரவு கொடுத்தது யார் தெரியுமா? இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கின்ற இதே மு க ஸ்டாலின். வன்னியருடைய இடஒதுக்கீட்டை கெடுத்துவிட்டு, சமூக நீதியை சாய்த்துவிட்டு, சமூக நீதியை நாங்கள் காப்பாற்றுகிறோம், ஸ்டாலின் காப்பாற்றுகிறார் என்று திமுகவை சேர்ந்தவர்கள் முட்டு கொடுக்கிறார்களே, அவர்களுக்கு கொஞ்சம் கூட வெட்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே கிடையாதா? நான் கேட்கிறேன், வன்னியர்களுக்கான அந்த இடஒதுக்கீட்டிலே போராடி உயிர் நீத்த அந்த இடஒதுக்கீட்டு தியாகிகளுக்கு மணிமண்டபத்தை திறக்கக்கூடிய யோக்கியதை ஸ்டாலினுக்கு உண்டா? தகுதி உண்டா? நீ என்ன ஒட்டா உறவா? வன்னியர்களுக்காக பாடுபட்டவரா? வன்னியர்களுடைய வாழ்விற்காக சட்டத்தை இயற்றியவரா? வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்காக போராடியவரா? அல்லது வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டை கொடுக்க வேண்டும் என்று சட்ட முன்வரவை சட்டமன்றத்திலே தாக்கல் செய்து வன்னியர்களுடைய இடஒதுக்கீட்டுக்கு சட்ட அங்கீகாரத்தை பெற்றுத் தந்தவரா?
எதுவும் கிடையாது. வன்னியருடைய இடஒதுக்கீட்டை சாய்த்ததே இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான். இவருடைய கட்சியை சார்ந்தவர், இன்றைக்கு இவருடைய அமைச்சரவையிலே அமைச்சராக இருக்கின்ற அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தான் அதன் மூல காரணம். இன்றைக்கும் கூட ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று சொன்னால் பீகார் மாநில அரசு நடத்திய ஜாதிவாரி கணக்கெடுப்பை நீதிமன்றம் தடை செய்து விட்டது என்று ஒரு பொய்யை சட்டமன்றத்திலே பேசுகின்ற உலக புழு அண்ட புழுகன் ஆகாச புழுகன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். பீகாரிலே நடந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை எந்த நீதிமன்றமும் தடை செய்யவில்லை. பீகாரிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலாம் என்று நீதிமன்றமே பச்சை கொடி காட்டிவிட்டது. நீதிமன்றமே அதற்கு அனுமதி வழங்கிவிட்டது. ஆனால் நீதிமன்றம் வழங்கிய அனுமதியே சட்டமன்றத்திலேயே நா கூசாமல் பொய் பேசுகின்ற சமூக நீதிக்கு எதிராக பேசிவிட்டு இன்றைக்கு சமூக நீதிக்காக போராடி உயிர் நீத்த இருபத்தோரு தியாகிகளுடைய மணிமண்டபத்தை நான் திறக்கிறேன் என்று ஸ்டாலின் சொல்கிறார் என்று சொன்னால் சமூக நீதியை சாய்த்த ஸ்டாலினுக்கு இடஒதுக்கீட்டு போராட்ட தியாகிகள் மணிமண்டபத்தை திறப்பதற்கு தகுதி இருக்கிறதா என்று நான் கேட்பது ஒருபுறம், இன்றைக்கு வன்னியர் சமூகத்தின் பெரும்பாலான இளைஞர்கள் கேட்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு அந்த வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தவுடன் வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் மகிழ்ச்சியோடு இருந்தார்கள். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு ஜூன் ஜூலை மாதங்களிலே கல்லூரிகளிலே அட்மிஷன் நடைபெறுகின்ற பொழுது நமக்கு நல்ல கல்லூரிகளிலே இடம் கிடைக்கும், நாம் நல்ல படிப்பை படிக்கலாம், அரசு வேலை வாய்ப்பிலே நமக்கான பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கிடைக்கும், இனியாவது நாம் முன்னேறலாம் என்று வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் கனவு கண்டு கொண்டிருந்த பொழுது அந்த கனவை தீ வைத்து பொசுக்கியவர் அல்லவா இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். வன்னியருடைய கனவை சிதைத்து விட்டு, வன்னியருடைய சமூக நீதியை சாய்த்து விட்டு, வன்னியருடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிவிட்டு, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை இன்று வரை தராமல், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல், சட்டமன்றத்திலே பொய்யுக்கு மேல் பொய்யாக பேசிக்கொண்டு பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமானே என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பொய்யை கட்டவிழ்த்து விட்டு கொண்டு கோயாபல்ஸ் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு வன்னியர்களுக்கான மணி மண்டபத்தை திறக்கக்கூடிய தகுதியும் யோக்கியதையும் எல்லளவும் இல்லை என்று வன்னியர் சமூகத்து இளைஞர்கள் குமுறி கொண்டிருக்கிறார்கள் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.